வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் தர்ணா போராட்டத்திற்கு நாம் பெரிதும் நேசிக்கக்கூடிய அண்ணன் தமிமுன் அன்சாரி அவர்களின் உத்தரவின்படி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராயல் ராஜா அவர்களே, எனக்கு முன் கிராத் ஓதி இந்த விழாவை துவங்கி வைத்த மௌலவி ஹாஃபிஸ் ஒய் ஹஃபீசுல்லா தாவூதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய சமூக நீதி பாசறை மாநில செயலாளர் அண்ணன் நெல்லை ரமேஷ் தேவர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துள்ள மாநில செயலாளர் அண்ணன் ஜாஃபர் அவர்களே, மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, அவைத் தலைவர் அண்ணன் யாசர் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் பாபு அவர்களே, மேலும் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெறக்கூடிய ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய மாபெரும் சமூக போராளி தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் அண்ணன் தனியரசு அவர்களே, பாஜக இணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஃபாரூக் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் தேசிய செயலாளர் அண்ணன் கோபிநாத் பழனியப்பன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, வெல்ஃபேர் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் முதன்மை செயலாளர் அண்ணன் முகிலரசன் அவர்களே, இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அண்ணன் KPM Mohammed Mohideen அவர்களே, காதர்பேட்டை பள்ளிவாசல் முன்னாள் தலைவர் அண்ணன் SS Salimbhai அவர்களே, பழனி பாபா மாணவர் இயக்கத்தின் தலைவர் அண்ணன் ஒயிட் பாஷா அவர்களே, மற்றும் இங்கு இந்த நிகழ்வில் பங்கேற்க வந்துள்ள மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட தோழர்களே, மாநில நிர்வாகிகளே, இளைஞரை சார்ந்த தோழர்களே மற்றும் அனைத்து கட்சியினுடைய அண்ணன்களே, தம்பிகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
இந்த வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு முன்னதாக இந்த மேடையில் ஒரு வாழ்த்து சொல்ல ஆசைப்படுகிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த 5 நாட்களுக்கு முன்னதாக ஏழை எளிய மக்களை மிரட்டி தற்கொலைக்கு தூண்டி ஆபாசமாக, இழிவாக, கேவலமாக திட்டிக் கொண்டிருந்த மைக்ரோ பினான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய சட்டவிரோத கலெக்ஷன் டீம் குண்டர்களுக்கு எதிரான மாபெரும் ஒரு சட்டத்தை சட்டப்பேரவையில் முன்மொழிந்தார். அந்த சட்டப்பேரவையில் முன்மொழிந்த அந்த சட்டமானது இன்று பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் தற்கொலையிலிருந்து மீண்டு அற்புதமான ஒரு வாழ்வு பெற்று எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய சுயமரியாதையை இழக்காத வண்ணம் இன்று தமிழகத்தின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளார். மிரட்டினால் 3 ஆண்டு சிறை தண்டனை, 5 லட்சம் அபராதம் என்று இன்னும் பல கடுமையான சட்டங்களை கொண்டு வந்ததற்காக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் இந்த முஸ்லிம்கள்? அதாவது வக்ஃப் திருத்த சட்டம் என்பது யாருக்கு எதிரானது? யாருக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள்? முஸ்லிம்களுக்கு நாங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கிறோம், நாங்கெல்லாம் வாழ்வு கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, யார் இந்த முஸ்லிம்கள்? அரேபிய நாட்டிலிருந்து இறக்குமதி செய்தவர்களா, அல்லது ஈரான் நாட்டிலிருந்து இறக்குமதி ஆனவர்களா, அல்லது ஸ்பெயின் நாட்டிலிருந்து இறக்குமதி ஆனவர்களா என்றெல்லாம் நிறைய பேருக்கு அந்த கேள்விகள் எழுந்து கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே யார் இந்த முஸ்லிம்கள் என்பதை இந்த சமூகத்திற்கு உணர்த்த நாம் கடமைப்பட்டுள்ளோம். யார் இந்த முஸ்லிம்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு 4-5 தலைமுறைகளுக்கு முன்னதாக இதே மண்ணில் பல்லனாகவும் பறையனாகவும் வன்னியராகவும் சக்கிலியராகவும் கவுண்டராகவும் தேவராகவும் அனைத்து சமூகமாகவும் வாழ்ந்த மக்கள், வாழ்ந்த எங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், முப்பாட்டன்கள் இந்த சமூகத்தில் நடக்கும் அவல நிலைகளை கண்டித்து அல்லது மாற்றத்தை விரும்பி ஒரு சகோதரத்துவத்தை நோக்கி ஒரு மதமாற்றத்தை செய்தார்கள், மதத்தை இறக்குமதி செய்தார்கள். ஆனால் இன்றெல்லாம் எப்படி பேசப்படுகிறது? நாமெல்லாம் ஏதோ கைபர் போலாய் கணவாய் வழியாக வந்ததாகவும், அல்லது ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு வந்தது போலவும், அல்லது மேற்கத்திய ஆசியாவில் நமக்கெல்லாம் பிழைப்பட்டு அங்கு வாழ முடியாமல் அந்த கடுங்குளிரில் ஆடு மாடு தோள்கள் எல்லாம் போட்டிக் கொண்டு வந்தது போலவும் வந்து நாடற்ற ஒரு நாடாரி கூட்டமாக இந்த நாட்டில் நாம் அண்டி பிழைக்க வந்ததாகவும், இந்த நாட்டில் நாம் ஊடுருவி வந்தவர்கள் போன்றும், எந்த ஒரு மொழி வைத்துக் கொண்டும் நாடற்ற நாதாரிகளாக இங்கே வந்தது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி வருகிறார்கள். உண்மையிலேயே நாம் யார்? இந்த நாட்டின் பூர்வகுடி மக்கள். இங்குள்ள ஒவ்வொருவரையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னால் இந்த சமுதாயத்தில் இந்துவாக இருந்திருப்போம், கிறிஸ்தவராக இருந்திருப்போம், இன்னும் பிற சமூகத்தில் இருந்திருப்போம். ஆனால் ஒரு நல்ல ஒரு சகோதரத்துவமான மதம் என்று நம்முடைய முன்னோர்கள் மாறியதனுடைய விளைவுதான் இன்று என்ன ஆயிற்று? ஒரு இஸ்லாம் என்ற ஒரு மதம் இங்கு தலை நோக்கி ஒரு அற்புதமாக ஒரு நிறைய கோடிக்கணக்கான மக்களோடு வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இங்கு உள்ள இஸ்லாமியர்கள் யாரும் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல, இந்த நாட்டின் பூர்வகுடி மக்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாம் யாரும் கைபர் போல கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு வந்தவர்கள் அல்ல. இந்த நாட்டில் பல்லனாகவும் பறையனாகவும் சக்கிலியராகவும் வன்னியராகவும் கவுண்டராகவும் தேவராகவும் அனைத்து சமூக மக்களாகவும் வாழ்ந்தவர்கள் தான். இன்று பெயர்களை மட்டும் மாற்றியுள்ளோம், மார்க்கத்தை மட்டும் சார்ந்து உள்ளோம். உண்மையிலேயே நமக்கு இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை நாம் எதிர்க்க வேண்டுமா என்றால் ஒரு கவலையாக இருந்தது. காரணம், இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை யார் எதிர்க்க வேண்டும் என்றால் முதலில் எதிர்க்க வேண்டியது எச் ராஜா, திரு அண்ணாமலை, திரு நயினார் நாகேந்திரன் போன்ற இன்னும் பாசிச சங்க பரிவார் கும்பல்களை சார்ந்தவர்கள் தான் இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்திருக்க வேண்டும். ஏன் எதிர்த்திருக்க வேண்டும்? இந்த வக்ஃப் சொத்துகள் யாருடையது? இஸ்லாமியர்களுடையது. இந்த வக்ஃப் சொத்துக்கள் யாருக்காக கொடுக்கப்பட்டது? அந்த இஸ்லாமிய மதத்தில் மிகவும் பின்தங்கி உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும், இஸ்லாத்தில் பல இடங்களில் அந்த கட்டமைப்புகளை பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சூழ்நிலையில் அதை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து கொண்டு போவதற்காக கொடுக்கப்பட்டதுதான் வக்குப்பு சொத்துகள். வக்குப்புல தானமாக கொடுக்கப்பட்டது. அப்ப தானமாக கொடுக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய சொத்தை ஏன் எச் ராஜாவும் திரு அண்ணாமலை போன்றவர்களும் எதிர்க்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம் என்றால், நாமெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுவார்கள்.
மாட்டுக்கறி சாப்பிடும் நம்முடைய சொத்தை மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய எச் ராஜாவும், மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய அண்ணாமலை வகையராக்களும், மாட்டு மூத்திரத்தை குடிக்கக்கூடிய பாசிச சங்க பரிவார் கும்பல்களும் அபகரிக்க பார்க்கிறார்கள் என்றால் அவ்வளவுதான் அந்த மாட்டு மூத்திரம் குடிப்பவர்களுடைய அறிவு. இந்தியாவில் மூன்றாவது சொத்தாக அனைத்து இடங்களிலும் பரவிக்கூடியிருக்கிற அந்த சொத்துக்கள் ஏதோ ஒருவர் இருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என்று என்ன செய்கிறார்கள்? நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கிறோம் என்கிறார்கள். இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவில் நீங்கள் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. காரணம், கடந்த காலங்களில் எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலும் அதில் முதலில் குற்றம் சாட்டப்படுவது இஸ்லாமியர்களை. இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் சித்தரித்து சித்தரித்து இந்த மண்ணில் பூர்வகுடிகளாக ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னதாக வாழ்ந்த மக்களை பயமுறுத்தும் அளவிற்கு செய்து வைத்தது இந்த பாசிச சங்க பரிவார் கும்பல்கள். இதையெல்லாம் எதிர்த்து இன்று பல தலைவர் பெருமக்கள் இன்று இஸ்லாமிய சமுதாயத்தில் பொது நீரோட்டமாக இயங்கக்கூடிய அளவில் இன்று உருவெடுத்துள்ளார்கள். அதில் மாறுதட்டி சொல்ல வேண்டும் என்றால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் தலைவர் Ibrahiem Bhathusha ஆகிய நான் ஒரு இஸ்லாமியனாக உள்ளேன். ஆனால் எங்களுடைய கட்சி என்பது அனைத்து மதத்திற்கும் சார்ந்த ஒரு பொது நீரோட்டமான கட்சி என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே போன்று நாம் ஒரு காலத்தில் இன்றைய காலகட்டங்களில் கடந்த தேர்தலில் கூட நாம் பெரிதும் நேசிக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோம். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கடந்த 60 ஆண்டு காலங்களில் குஜராத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன் மோடி உரையாற்றுகிறார், குஜராத் கலவரம் காங்கிரசால் திட்டமிட்டு அவிழ்த்து விடப்பட்டது என்று இன்னும் பல அவதூறுகள் எல்லாம் அள்ளி தெளிக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் நாம் நேசிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை நாம் இந்த நேரத்தில் குற்றம் சாட்டியே ஆக வேண்டும். ஏன் ஆக வேண்டும்? ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று பல முறை நாம் எல்லாம் இந்த 3 தேர்தல்களிலும் இரவு பகல் பாராமல் நாம் உழைத்து வந்தோம். ஆனால் என்ன நடந்தது? மூன்றாவது முறையும் மோடி பிரதமர். ஏன் பிரதமர்? மேதகு ராகுல் காந்தி அவர்களே சொல்கிறார், காங்கிரஸ் கட்சியிலும் RSS ஊடுருவி உள்ளது என்று. காங்கிரஸ் கட்சியில் ஊடுருவிய RSS ஒழித்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி நாம் நினைக்கக்கூடிய, நாம் ஆசைப்படக்கூடிய ஜனநாயக சக்திகள் இந்த நாட்டை ஆள முடியும்.
இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா என்பது ஒரு காலத்திலும் தோல்வி அடையாது. காரணம், இன்றைய காலகட்டங்களில் ஜனநாயக சக்திகளாக வாழக்கூடிய நாம் அண்ணன்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மேடையிலேயே நாம் பார்ப்போம், எப்படிப்பட்ட ஜனநாயக சக்திகளுடைய தலைவர்கள் இன்று வந்து வருகை தந்து இன்று இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு இங்கு அபகரிக்க நினைக்கும் இந்த சொத்துக்கள் எல்லாம் இந்த சட்டத்தை திரும்பப் பெறும் அளவில் எந்த அளவிற்கு இங்கு பாடுபட்டு இந்த நிலை நிகழ்வில் உரையாற்றி இதை ஒன்றிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சேர்த்து இந்த சட்டம் திரும்ப பெறும் என்பதை அந்த அளவிற்கு இந்த மேடையில் நாம் உணர்ந்துள்ளோம். எனவே நேரத்தின் அருமை கருதி இன்று மட்டுமல்ல, இந்த சட்டத்தை திரும்ப பெறாதவற்றில் இனியும் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை போராட்டி திரட்டி போராட்டம் ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகமும் இந்த ஜனநாயக கூட்டமைப்பு சக்திகளோடு இணைந்து போராடும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி.